குற்றவாளியை கைது செய். ஆளுங்கட்சியை பதில் சொல்லு. மாட்டோம், விட மாட்டோம். சீமான் தம்பிகள் விட மாட்டோம். செந்தமிழன் சீமானின் பாதுகாப்பை உறுதி செய்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தையே மீண்டும் அமல்படுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கிறதுக்காக அண்ணன் சீமானை அழைக்கிறாங்க. அண்ணன் சீமானும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றுட்டு விருத்தாச்சலத்துக்கிட்ட காரில் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி வரும்போது இரவு நேரத்தில் திடீர்னு ஒருத்தன் அண்ணன் சீமான் கார் முன்னாடி பாயிறான். அண்ணன் சீமானோட காரை வழிமறிச்சு அண்ணன் சீமான் ஒழிக ஒழிகன்னு கத்துறான். இப்படிப்பட்ட சூழலில் ஒரு பெரிய பரபரப்பு அந்த இடத்துல ஏற்பட்டுருச்சு. காட்சிகள் வந்து தெளிவாக நமக்கு தெரியல. அண்ணன் சீமான் வந்து அந்த திமுக நபரை அடித்த மாதிரியான காட்சிகள் தெரியல. ஆனால் அண்ணன் சீமான் கார்லேருந்து இறங்குனது உண்மை. அந்த காட்சிகள் நம்ம பார்க்குறோம். மேலும் வந்து அண்ணனை பிடிடா, ஏ அண்ணனை பிடிடான்னு சொல்கிற அந்த குரலும் நமக்கு கேட்குது. இது மூலமாக ஒரு மோதல் அங்கே நடந்திருக்குங்கிறது உறுதியாகுது. அந்த திமுக காரன் இவ்வளோ தூரம் அண்ணன் சீமானை அவன் வசப்பாடுனாலும் அண்ணன் சீமான் பொறுமையாக தான் இருக்கிறாரு. ஆனால் அங்கே இருந்த தம்பிமார்களும் பொதுமக்களும் அண்ணன் சீமானை இவன் தவறாக பேசுகிறான்னு சொல்லி அடித்ததாக சொல்லப்படுது. அதை தடுக்கிறதுக்காக தான் அண்ணன் சீமான் கார்ல இருந்து இறங்கினார் அப்படின்னும் நாம் தமிழர் கட்சியினுடைய பாதுகாப்பு பாசறையை சேர்ந்தவர்கள் சொல்கிறாங்க. அதை இந்த வேசி ஊடகங்கள் மடைமாற்றி அண்ணன் சீமான் வந்து அடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பரப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த திமுக நபர்கிட்ட காவல்துறை கேட்குறாங்க, நீ என்ன செஞ்ச, எதுக்கு நீ காரை வழிமறிச்சன்னு கேட்டால் அதுக்கு அவன் சரியான ஒரு பதிலையே சொல்லலை, அவன் உளறான்.
வந்தாங்க. சீமான் என்ன ஆட்சியில போய் என்ன என்ன பேட்டிக்கு என்ன பேசுறீங்கன்னு கேட்டேன்.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சதி வலையை அண்ணன் சீமானுக்கு பின்னுறாங்க. இது கண்கூடா தெரியுது. இந்த விருத்தாச்சலத்தில் நடந்திருக்கிற அந்த சம்பவம் ஒரு ட்ரையல் தான். அண்ணன் சீமானோட உயிருக்கு அச்சுறுத்தலான ஒரு செயலை செய்யறதுக்கான முன்னோட்டமாக தான் இதை செஞ்சு பார்த்துருக்கான்.
அவரை ட்ரிகர் பண்ணி கார்லேருந்து இறங்க வைக்கணும். அதுக்கு ஒரு முன்னோட்டமாக ஒரு ரிஹர்சல் மாதிரி இதை பண்ணியிருக்கிறான். இதை நம்ம அசால்ட்டாக எடுத்துக்க கூடாது. இனியாவது காவல்துறையினர் கவனத்தோட அண்ணன் சீமானுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். கண்ணும் கருத்துமா முழுமையான ஒரு பாதுகாப்பை கொடுக்கணும். தமிழகத்தில் இன்னைக்கு மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவர், மக்கள் செல்வாக்க பெற்ற ஒரு அரசியல் தலைவர், அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுல பிரச்சனைன்னு தெரியல. ஒவ்வொரு நிகழ்வும் காவல்துறைக்கு கொடுக்கப்படுதா இல்லையா? காவல்துறையோட அனுமதி வாங்காமையா ஏதாவது நிகழ்வு நாம் தமிழர் கட்சியினர் நடத்துகிறாங்க? ஒவ்வொரு நிகழ்வும் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், அதே மாதிரி போராட்டம் நடத்துகிறோம், இங்கே நாங்கள் ஊர்வலம் போகிறோம், இங்கே பொதுக்கூட்டம் நடத்த போகிறோம்னு அனுமதி கேட்குறோம். காவல்துறை அனுமதி கொடுத்தா தான் அந்த நிகழ்வே நடத்தப்படுது. அப்படி இருக்கும்போது எதுக்காக அனுமதி காவல்துறையிட்ட போய் கேட்குறோம்? நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்கிறதுக்கு தான் அந்த ஒவ்வொன்றும் பண்ணப்படுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் காவல்துறை எங்கே போனது? இதே இந்த தமிழ்நாட்டில் தான் ஒரு தேசிய கட்சி ஆக இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்படுறாரு. முன்னாள் IAS அதிகாரி ஐயா சகாயம் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அண்ணன் சீமானுக்கு இந்த நாட்களாகவே பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குது. கண்ட கண்ட நடிகை கூத்தாடி பயலுக்கலாம், மக்கள் செல்வாக்க நிரூபிக்காத பயலுக்கலாம் Y பாதுகாப்பு, இசட் பாதுகாப்புன்னு கொடுத்துட்டு இருக்கான். அண்ணன் சீமானுக்கு ஏன் அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு கொடுக்கலங்கிறது நீண்ட நாட்களாக நாம் தமிழர் தம்பிகள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க? அண்ணன் சீமானே இந்த மாதிரியான Y பாதுகாப்பு, இசட் பிரிவு பாதுகாப்பை மறுக்கிறார் அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க இதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. இவங்க அனுப்பக்கூடிய மத்திய படையாக இருக்கட்டும், இல்லை மாநில அரசு கொடுக்கக்கூடிய அந்த பாதுகாப்புக்கு அனுப்பப்படக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரியோ அந்த நபர்கள் 24 மணி நேரமும் அண்ணனை பாதுகாக்கிறதுக்கான அந்த ஒப்பந்தத்தை நாம் ஏற்றுக்கொண்டுட்டோன்னா ஒட்டுமொத்தமாக அண்ணனுக்கு அது பேராபத்தாக முடிஞ்சிடும்னு சொல்கிறாங்க. அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, அவன் என்னை பாதுகாக்க மாட்டான், அவன் என்னை உளவு பார்ப்பான், எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாரு. அந்த லீடரோட 10 நாள் ப்ரோக்ராம் ஷெடியூலையும் அவங்களுக்கு முன்னாதாவே கொடுத்துடணும். எங்கே போவீங்க, எங்கே வருவீங்க, என்ன செய்வீங்கன்னு எல்லாத்துலேயுமே அவங்க தலையிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு தலைவர் சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து அவங்க பயணிக்கிற வாகனம் கூட அவங்க சொல்கிற வாகனத்தை தான் பயணிக்கிற மாதிரி இருக்கும்னு பல கட்டுப்பாடுகள் வந்து சொல்லப்படுது. இதனால் அண்ணன் சீமானுக்கு தனிப்பட்ட சுதந்திரமே பாதிப்புக்குள்ளாகலாம். அதே மாதிரி அவர் திட்டமிட்டிருக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள், அரசியல் வியூகங்கள்லாம் வெளியில் கசிகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால முற்று முழுதான் அண்ணன் சீமான் இதை மறுக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூட எனக்கு பாதுகாப்பு கொடுத்தாலுமே எனக்கு வேண்டாம், நான் வேண்டான்னே சொல்லிட்டேங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அண்ணன் நம்புறது தன்னுடைய தம்பிகளை தான், தன் தம்பி தங்கைகளை தான் தன்னுடைய ஆகச்சிறந்த பாதுகாப்பாக அவர் நினைக்கிறாரு. அதனால தான் நாம் தமிழர் கட்சி சார்பாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு படை பாசறையில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் அண்ணனை இது வரைக்கும் பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து இனி வர காலங்களில் மேலும் கண்ணும் கருத்துமாக மிக கவனமாக அண்ணன் சீமானை பாதுகாக்கணும். தமிழர்களுக்கு வந்து மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தின ஐயா பழனி பாபா இந்த அட்ரஸ் எங்கெங்க இருக்குது அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரே ஒருத்தன் தான் இந்த அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு பேப்பரை நீட்டினான். அவர் என்ன பேப்பர் அதில் என்ன அட்ரஸ்ன்னு பார்த்துட்டு இருக்கும்போதே மறைச்சி வச்சுருந்த கோடாரியை எடுத்து கொண்டுட்டு போகலையா?
அப்படிப்பட்ட நபர்களெல்லாம் நம்ம எவ்வளோ எளிமையாக பறி கொடுத்துருக்கோம் கவனக்குறைவால். அந்த ஒரு விஷப்பரீட்சையில் கூட நம்ம முயற்சி செய்யக்கூடாது. மிகுந்த கவனத்தோடு அண்ணனுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கோரிக்கை. இப்போ என்ன அநியாயம்னா, காரை வழிமறைச்சி அண்ணன் சீமானை அவரை தகாத வார்த்தையில் பேசி போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தி இவ்வளோ பெரிய சிக்கலை செஞ்ச அந்த திமுக நாய் மேலே எந்த வழக்கும் போடலை. ஆனால் அண்ணன் சீமான் மேலே 3 பிரிவில் வழக்கு போட்டிருக்கு இந்த திமுக அரசு.
கடலூரில் திமுக நாம் தமிழர் கட்சியினரிடையே நடந்த மோதல் தொடர்பாக சீமான் மீது 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு என்ன நடந்ததோ அதே தான் இன்னைக்கு அண்ணன் சீமானுக்கும் நடந்திருக்குது. இதுக்கு நாம் தமிழர் கட்சியினர் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. பெங்களூரில் இருக்கிற தமிழர்கள் தமிழ்நாட்டு தமிழர்களை விட இன உணர்வோடையும் மான உணர்வோடையும் மொழிப்பற்றோடையும் இருக்கான். அங்கே வந்து பெங்களூருக்கு வரக்கூடிய தமிழக பேருந்தில் தமிழ்நாடுங்கிற பேர் இல்லைங்கிறத கண்டித்து ஏற்கனவே பல்வேறு அறிக்கைகளை வெளியிட்டிருந்தாங்க, அரசுக்கு கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அந்த அரசு எதுவுமே கண்டுகொள்ளலை. முடிவாக அவங்களே களத்தில் இறங்கி அத்தனை பேருந்துகள்லையும் தமிழ்நாடுன்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறாங்க.
தமிழ்நாடு போட மறுக்கிறாங்க. திராவிட அரசு கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திமுக ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம். தமிழன் வாக்கு இணைக்கிறதா? தமிழ்நாடு கசுகிறதா?
பெங்களூரு வந்த தமிழக அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு என்ற வாசகம் அடங்கிய ஸ்டிக்கரை கர்நாடக தமிழ் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் ஒட்டப்பட்டது. மற்ற மாநிலங்களைப் போல தமிழக அரசும் மாநில விரைவு போக்குவரத்து கழகத்தின் பெயருக்கு முன்பாக தமிழ்நாடு என்ற வார்த்தையை சேர்க்க வேண்டும் என தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர்.
நிச்சயமாக அவர்களுடைய துணிச்சலையும் தைரியத்தையும் நம்ம பாராட்டி ஆகணும். ஒவ்வொரு நாளும் நாம் தமிழர் கட்சியினர் ஏதாவது ஒரு நன்மையை மக்களுக்காக செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வகையில் தூத்துக்குடியில் பொட்டல்காடு அப்படிங்கிற கிராமத்தில் இத்தனை வருஷமாக ஒரு பேருந்து வசதி இல்லை. அந்த பேருந்து வசதிக்காக போராடி நாம் தமிழர் கட்சியினர் அந்த பேருந்து வசதியை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அந்த பொதுமக்கள் அனைவரும் நாம் தமிழர் கட்சியினரை பாராட்டி அந்த பகுதிகளில் சுவரொட்டி ஒட்டியிருக்கிறாங்க. அந்த இடத்துல கனிமொழி எம்பியாக இருக்கிறாங்க, இந்த கீதா ஜீவன் எம்எல்ஏ இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணி கிழிச்சாங்க? ஆனால் ஆட்சி அதிகாரம் இல்லாமையே ஒரு அரசியல் கட்சியாக மக்களுக்கு பல நன்மைகளை போராடி பெற்றுத்தர முடியுதுன்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த தமிழகமே சொர்க்கமாக இருக்கும். அண்ணன் சீமான் பல தொகுதியில் வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாரு. நிறையா வேட்பாளர்கள் மக்களை சென்று வாக்குகளை சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளர் வீட்டு வீடாக போய் அந்த மக்களுக்கு மரக்கன்றுகளை கொடுத்து வாக்குகளை சேகரிச்சுட்டு இருக்கிறாரு.
விவசாய சின்னமா மாற்றி போடுங்க, மறந்துடாதீங்க. விவசாய சின்னம் சீமான் கட்சி.
இது மாதிரி இயற்கையை நேசிக்கக்கூடிய, தொடர்ந்து மக்களுக்காக போராடக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியினர் தான் வெல்லணும். அவர்களுக்கு தான் மக்கள் வாக்கு செலுத்தணும். அண்ணன் சீமான் ஒவ்வொரு போராட்டத்துக்கும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட போராட்டங்களில் கலந்துருக்கிறாரு. ஒவ்வொரு போராடுற மக்களையும் தேடி சென்று அவர்களுக்கான ஆதரவை வழங்கியிருக்கிறாரு. அப்படி பார்த்தா லட்சக்கணக்கான வாக்குகளை அவர் பெற்று வென்றிருக்கணும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவரால் வெற்றி பெற முடியல. அதனால தான் அண்ணன் சீமான் சொன்னார், போராடுறதுக்கு மட்டும் நான் வேணும், ஓட்டு போடுறப்ப நீங்கள் திமுக அதிமுக பார்த்து ஓட்டு போடுவீங்களா? அந்த மாதிரி வந்து முட்டாள்தனமான காரியத்தை பண்ணாதீங்க, இனி அப்படி பண்ணிட்டு என்னை போராட கூப்பிடாதீங்கிற ஒரு எச்சரிக்கையும் போராட்ட குழுவினருக்கு தெரிவிச்சிருக்கிறாரு.
எங்களுக்கு போடுங்க போடாம இருங்க, ஆனா யோசிச்சு போடுங்க. எந்தையாவது எவனுக்காவது போட்டு மறுபடியும் இன்னொரு தடவை எங்களை போராட கூப்பிடாதீங்க, ரொம்ப சோர்வாயிருது. ஏன்னா திருப்ப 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 ஒரு தடவை தவறு பண்ணலாம், ரெண்டு தடவை தவறு பண்ணலாம், இப்படியா 60 வருஷமாவா எங்களை பாடுபடுத்துவிய?
நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து அவரோட கொடியை அறிமுகம் பண்ணி அவரோட கொள்கை அப்படிங்கிற குப்பையை அறிமுகம் பண்ணும்போதே நம்ம சொன்னோம், அவரோட கொடி கலரும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொடி கலரும் மேட்ச் ஆகுது. அவர் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த சிகப்பு மற்றும் மஞ்சள் வண்ணத்தை தான் காப்பி அடிக்கிறாரு. அதே போல் நாம் தமிழர் கட்சி தான் முத முதல்ல பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னது மட்டும் இல்லை, சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி தன் செயல்லையும் இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்டதை காப்பி அடித்தான் அந்த கூத்தாடி பையன் விஜய். 15 வருஷமாக அரசியல் செய்து தன்னுடைய கொள்கையை, சித்தாந்தத்தை, ஒரு கோட்பாடை முன்னிறுத்தி போய்கிட்டு இருக்க ஒரு அரசியல் கட்சி தலைவரை அப்படியே காப்பி அடித்து இந்த விஜய் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அண்ணன் சீமானுமே செய்தியாளர் சந்திப்பில் ஆதாரத்தோடு எடுத்து காட்டிட்டார். நான் 2010 கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து நான் கொடுக்குற உறுப்பினர் அட்டையில் கீழே பாருங்க தம்பி, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு எழுதியிருக்கோம். அதை நேற்று வந்து காப்பி அடிச்சுட்டு என்னமோ இவன் தான் முதல்ல சொன்ன மாதிரியும் அவன் வந்து பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறத போட்டு உடச்சிட்டாரு.
இத கிட்டத்துல பாருங்க, கீழே என்ன போட்டிருக்கேன்னு பாருங்க. அதெல்லாம் பேச்சு கொண்டதில்லை. ஒரு கொள்கை சொல்லுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
பிறப்புக்கும் ஒரு கொள்கை இல்லாது எங்க வேதம். அதை போய் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு முதல்ல எடுத்து வச்சதுக்கு அரசியல்ல யாரு? நான் தான். என்னுடைய உறுப்பினர் அட்டை யாராவது வச்சிருக்கீங்களா? ஏட்ரா இத கிட்டத்துல பாருங்க, கீழே என்ன போட்டிருக்கேன்னு பாருங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு போட்டது முதல் நான் தான். இது கொள்கை இல்லை, எங்க வேதம். கொடியில ரெண்டு வண்ணம் இருக்கு, அது யார் வச்சிருந்தது? அதெல்லாம் பேச்சு கொண்டதில்லை.
இது மட்டும் இல்லை, முத முத அரசியல் கட்சிகள்லேயே ஒவ்வொரு பொது நிகழ்வுலையும் உறுதிமொழி எடுத்துட்டு தொடங்கக்கூடிய ஒரு விஷயம் நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் இருக்குது. அதை காப்பி அடிச்சிருக்கிறாரு விஜய். இந்த பொழப்புக்கு வேற ஏதாவது தொழில் பண்ணி பிழைக்கலாம் ப்ரோ. எதுக்காக அண்ணன் சீமான் இந்த திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம், அது நாங்கள் வாரோம், நாம் தமிழர் பிள்ளைங்க வாரோன்னு ஒவ்வொரு மேடையிலையும் சொல்கிறாரு தெரியுமா? இந்த விவாத நிகழ்ச்சி காட்சியை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதிமுக சார்பாக பத்திரிகையாளர் அக்னீஸ்வரன் வந்து பேசுகிறாரு. அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே நெறியாளர் ஒரு கேள்வியை கேட்டு மடக்கிட்டார். அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறாரு.
சரி,
அரக்கத்தனமாகவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகவும் எந்த மாநில உரிமையும் பெற்றுத்தராத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்றுவதற்கு
ஒரே நிமிஷம். யாருகிட்ட இருந்து மாநில உரிமையை பெற்று தரல?
யார்கிட்ட இருந்து?
யாருகிட்ட இருந்து மாநில உரிமையை பெற்று தரல சொல்லுங்க.
யார்கிட்ட இருந்தன்னா மத்திய அரசாங்கத்திடமிருந்து.
மத்தியில யார் இருக்கா?
யாருக்கு 40 MP இருக்கு?
இருங்க இருங்க, இல்ல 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 இல்ல, மத்தியில யார் இருக்கா?
இல்ல நான் உங்ககிட்ட கேக்குறேன் சார். இல்ல 40 MP யாருக்கு இருக்கு? யாரு பெருமை தட்டிக்கிறா?
பிஜேபி இருக்கு. பிஜேபி கூட யார் இருக்கா?
பிஜேபி கூட கூட்டணி இருக்கிறார் தேர்தலுக்கு தான்.
அப்ப மாநில உரிமையை இருங்க இருங்க இருங்க, இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆஹா, எப்படி பாருங்களேன், எப்படி பாருங்க சார்.
மாநில உரிமையை பதில் சொல்ல முடியலன்னா ஏன் மேல போடக்கூடாது Agneeswaran?
Prakash sir, no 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 sir, என்ன 2 நிமிஷம் பேச விடுங்க.
அப்படிலாம் பேச இல்ல. என்ன கேட்ட, மாநில உரிமைகளை மத்தியில பறிக்கிறாங்கன்னு சொல்றீங்கல்ல, யார் பறிக்கிறா சொல்லுங்க சொல்லுங்க, யாரு?
என்ன சார் இது? ஆமா, யார் பறிக்கிறா? யார் பறிக்கிறா? மத்திய அரசாங்கம். அது யாருன்னா
அது உங்களுக்கு எந்த ஆட்சியும் தெரியல, எந்த கட்சியும் தெரியல.
மத்திய அரசாங்கம் பறிக்குதுன்னா யாரு சார்?
எந்த கட்சி? எந்த கட்சி? அந்த கட்சியோட யாரு கூட்டணி வச்சிருக்கீங்க?
சார் அதனால கேள்வி மேல் கேள்வி மேல் கேட்டுக்கொண்டே இருந்தால் அக்னீஸ்வரனை பேச விடாம ஆக்குறதா இந்த நாட்டுல ஜனநாயகமா சார்?
இவங்க இருவருமே ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் தான். மாற்று அப்படின்னா அது அண்ணன் சீமான் தான். வர தேர்தலையாவது அண்ணன் சீமானுக்கு வாக்களித்து ஒரு தூய மாற்று அரசியலை இந்த தமிழ்நாட்டில் கட்டி எழுப்புவோம். நன்றி, வணக்கம்.